ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது ஏழாவது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகத்தில் 13வது ஸ்லோகம். திரிபிர்குணமயிர்பாவைஹ ஏபி சர்வமிதம் ஜெகத் மோஹிதம் நாபிஜானாதி மாமேப்யः பரமவ்யயம். பரம் அவ்யயம் திரிபிர்குணமயிர்பாவைஹ ஏபி சர்வமிதம் ஜெகத் மோஹிதம் நாபிஜானாதி மாமேப்யः பரமவ்யயம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றார்? ஏபிஹி த்ரிபிஹி குணமயைஹி அப்படின்னு, அதாவது மூன்று விதமான குணம் என்ன இருக்கு? சத்துவம், ரஜஸ், தமஸ். அது நம்மளுக்கு ஓரளவுக்கு இது இந்த கீதையை படிச்சுட்டே வரச்சிலே இது போல் மூணு குணங்கள் இருக்குது, அந்த குணத்துக்கு ஏற்றவாறு மூன்று விதமான உணவு வகைகள் அப்படின்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். இந்த மூன்று குணமயமான நிலைகளால் தமோ குணம், ரஜோகுணம், சாத்விக குணம் அப்படின்னு சொன்னால் இந்த மூன்று விதமான குணமா நிலைகளால் சர்வம் ஜெகது இதம் சர்வம் ஜெகது இந்த உலகமெல்லாம் மோகத்தை அடைந்திருக்கிறது. சாத்விகத்தினால மூடப்பட்டிருக்கிறது, ரஜோகுணத்தினால இருக்கிறது, அப்புறம் தமோ குணத்தினாலும் இருக்கிறது, மோகத்தை அடைந்திருக்கிறது. ஆனால் இந்த மூன்று குணங்களுக்கும் அப்பால் ஏப்யஹ பரம் அவ்யயம், இந்த மூன்று குணங்களுக்கும் அப்பால் யார் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் இந்த மூன்று குணங்களையும் தாண்டி ஸ்ரீமன் நாராயணன், அதாவது பெருமாள் சொல்றார், மாம் என்னை அபிஜானாதி ஒருபோதும் அறிவதில்லை. மூன்று குணங்கள் போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? ந த்வஹந்தேஷு மயி அப்படின்னு. அதாவது இந்த மூன்று குணத்தில் பெருமாள் சத்துவம், ரஜசு, தமசு இந்த மூன்று குணத்தினாலேயே இந்த உலகம் என்ன பண்ணியிருக்கு? மோகமடைந்திருக்கிறது. ஆனால் இந்த மூன்று குணங்களையும் தாண்டி அதற்கும் அப்பால் என்ன இருக்கு? மாறுபாடு இல்லாத பரம் அவ்யயம் மாம் ந அபிஜானாதி, இந்த மூன்று குணங்களையும் தாண்டி அதற்கு அப்பால் இருக்கும் என்னை ஒருபொழுதும் அறிவதில்லை. ந அபிஜானாதி, அதாவது பெருமாளை அறிந்து கொள்ளவே முடிவதில்லை, அறிந்து கொள்வதே இல்லை இந்த உலகத்தில் இருக்கிறவாள்லாம் அப்படின்னு சொல்றார். அதாவது போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? பகவானிடத்தில் எல்லாமே அடக்கம். அதாவது அப்பெருமாள் அனைத்தையும் அறிகின்றார். ஆனால் அனைத்தும் அவனை பூரணமாக அறிவதில்லை. பூரணமாக அடக்கிக் கொள்ளவோ அறிந்து கொள்ளவோ இயலாது. அதனால இதுதான் ஈஸ்வரனுக்கும் ஜீவனுக்கும் உள்ள வேற்றுமை. ஜீவாத்மாவை முழுசா பெருமாளுக்கு தெரியும். ஜீவாத்மாவுக்குள்ள அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன். ஆனால் அந்த ஜீவாத்மாவால் என்ன பண்ண முடியாது? பெருமாளை முழுசா உணர்ந்துக்க முடியாது. அதே மாதிரி ஜீவாத்மாவுக்குள்ளே என்ன பண்ணும்? அந்த பெருமாளை வந்து தனக்குள்ளே அடக்கிக்க முடியாது. ஆனால் பரமாத்மாவுக்குள்ளே ஜீவன் அடக்கம் அப்படின்றத போன ஸ்லோகத்தில் பார்த்தோம். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றார்? மூன்று குணமயமான நிலைகள் என்னது? ராகம், துவேஷம், மோகம். ராகம் என்று சொன்னால் என்ன? விருப்பு. துவேஷம் என்று சொன்னால் வெறுப்பு. மோகம் என்று சொன்னால் மயக்கம். அதனால இந்த மூன்று திரிபிர் குணமயிர் பாவைகி, அதாவது ராகம், துவேஷம், மோகம், பாவைகி சுபாவமான நிலைகளால் தான் நானே எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுப்போம்பா, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்பா, இதெல்லாம் எனக்கு ரொம்ப கூட பிடிக்கவே பிடிக்காதுப்பா, இதெல்லாம் இப்படி பண்ணால் it is not my forte, I don't like all this things அப்படின்னு எல்லாம் தனக்கு தான், தன்னை சுற்றி தான் எல்லாம் நடக்கணும், தன்னோட கொள்கைகள் ஏற்ப தான் நடக்கும், தன்னை சுற்றி தான் எல்லா விஷயங்களும் நடக்கும்னு நிறைய பேர் பேசுறது புழுக்கம் உண்டு. அது எப்படி தன்னை சுற்றி தான் எல்லாம் நடக்கும்னு சொன்னால் அது வாஸ்தவம் தான். ஆனால் அது நிஜமா அப்படின்னு கேட்டால் ஒருபொழுதும் இல்லை. அதாவது விருப்பு, வெறுப்பு, மயக்கம் இதை தாண்டினது நான் இன்புற்றுவேன். இது சுபாவமான நிலை. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்பா, இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப சாதம் கிடச்சது, பாதாங்கீர் வேலை வேலை கிடச்சதுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், அப்படியே I will elate myself அப்படின்லாம் சொல்லுவான். நான் துக்கிப்பவன், எனக்கு இதெல்லாம் பிடிக்கலப்பா, ரொம்ப வருத்தமாக மனசு அப்படியே அழுந்தி போகிறது அப்படி சொல்லுவேன், நான் துக்கிப்பவன். அப்புறம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது ட்ராவல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படியே போய்கிட்டே இருக்கணும், ஆற்றுலேயே இருக்கக்கூடாது, பெருமாளே சேவிக்கப்படாது, போயிட்டே இருக்கணும், இங்கே போனோம், இந்த ஊருக்கு போனோம், அந்த ஊருக்கு போனோம், அதுலேருந்து அங்கே போனோம், அங்கே போனால் எல்லாத்தையும் பார்த்துன்னு வரலாம் அப்படின்னு rolling stone gathers no moss அப்படின்னு கூட தெரியாமல் அப்படியே என்ன பண்ணுவாங்க, இதை எனக்கு விருப்பமாக இருக்கிறது, நான் செய்வேன் அப்படின்லாம் சொல்கிறான். அதாவது இந்த மூன்று விதமான மயக்கம், அதாவது என்னது? விருப்பு, வெறுப்பு, மயக்கம். திருபெரு குணமயிர் பாவைகி. திருவரு சொன்னால் என்ன சொன்னார்? சத்துவம் ரஜஸ் தமசுக்கு ஏற்ப ராகம், துவேஷம், மோகம். அதனால இது எங்கனம் தன்னை பாவிப்பவன் தான் வந்து இதெல்லாம் எதுக்கு அடிப்படையில் சொல்றான்? பிரகிருதிக்கு வயப்பட்டு தான் ஒரு பிராகிருதன் அப்படின்றத சொல்லிக்கிறார். பிராகிருதனா இருக்கிறது சகஜம்தான், அது எப்பொழுதும் ஏற்புடையதா அப்படின்னா ஒரு பொழுதும் இல்லை, எப்பொழுதும் அது ஏற்புடையதே அன்று, அதுபோல இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன செய்யணும்? இந்த தனக்கு இது இன்புறுவதாக இருக்கிறது. எப்போ நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிறோம், சிலதெல்லாம் நம்மளுக்கு அங்கே பிடிக்காதது நடக்கிறது அப்படின்னு சொன்னால் என்ன பிடிக்காதது நடந்தாலும் அமைதியாக இருந்து நடக்கக்கூடிய செயல்களை ஒன்று போல பார்த்துட்டு இதற்கு மேலே வேறொன்று இருக்கிறது. நமக்கு இந்த விஷயம் பிடிக்காட்டா கூட அதில் என்ன பண்ணலாம், அந்த கர்மாவை நம்ம செய்துட்டு அதில் அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்கலாம். அதை தான் பெருமாள் வரிசையாக சொல்லிட்டு வர போகிறார். அதனால தான் இப்போ அர்ஜுனன் என்ன சொல்கிறான், எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு என்ன ராகம் துவேஷம் மோகம் இதனோட அடிப்படையில் சொல்கிறதுனால இவை அனைத்தும் என்ன, ஒரு மனிதன் தான் ஒரு பிராகிருதன், இந்த பிரகிருதி சம்பந்தத்தினால் பாதிக்கப்பட்டவன் அப்படின்றத வெளிக்காட்டுகிறான். அதனால தான் ராகம் துவேஷம் மோகம் எல்லாம் தனக்கு இருக்குது, தனக்கு இதனால் என்ன பண்ண முடியல, இதிலேருந்து மீண்டு வர முடியல, எனக்கு ஒரு வேலை பிடிச்சாதான் செய்வேன், எனக்கு பிடிக்கலன்னா செய்ய மாட்டேன் தான் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறவங்களும், அதே மாதிரி எனக்கு ரொம்ப எப்போ பார்த்தாலும் பிடிக்கவே இல்லை, அழுகையாக வந்துகிட்டே இருக்குது, ஆனால் அது நான் அழுதாதான் செய்வேன், இதெல்லாம் அழுகையெல்லாம் நிறுத்த மாட்டேன், இல்லை அப்படி தான் துக்கமாக தான் இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னால் பிராகிருதிக்கு பிரகிருதிக்கு வயப்பட்டவன், பிரகிருதிக்கு அடிமையானவன் அப்படின்னு தெளிவுபடுத்திக்கிறார். இதுலேருந்து வெளியில் வரணுன்றதா சுவாமியோட அபிப்பிராயம். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லிக் கொடுக்குறார் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.